ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாட்டி இன்னைக்கு மினி இட்லி சாம்பார் பண்ண போகிறாங்க. சரவண பவன் ஹோட்டல் ஸ்டைலில் பண்ண போகிறாங்க. இப்போ நான் தோரம் பருப்பு கொட்டுறேன். இதில் குக்கரில் தண்ணி வச்சு தோரம் பருப்பு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது கேரட்டு இதெல்லாம் வதக்காம தான் போடணும். பாட்டி மஞ்சத்தூள் போடுறேன் இதில். இப்போ இதை மூடி மூணு விசில் வைக்கலாம். பாருங்க, குக்கரில் மூணு விசில் வச்சு எடுத்தோடனே எல்லாமே வெந்துடுச்சு. எங்கள் பாட்டி புளித்தட்டியோட உப்பு மிளகாய்த்தூள் கலந்து வச்சுருக்காங்க. நம்ம கொதிக்க வைக்கணும். இதை எடுத்து இந்த பருப்பில் ஊற்றி சாம்பார் ரெடி பண்ணலாம். கொதிச்சோடனே நம்ம பார்க்கலாம். இப்போ எங்கள் பாட்டி பருப்பு இதில் ஊற்றுறாங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
சாம்பார் கொதிச்சு போச்சு. கொதித்ததும் ஒரு ஸ்பூன் கடல மாவு கொஞ்சமாக கரைச்சி கட்டினா சேர்ந்தாப்புல இருக்கும். ம் சாம்பார். அடுத்தது தாளிப்பு போடணும். வாணலில் எண்ணெய் வச்சுருக்கு. எண்ணெயில் ஒரு கடுகு மிளகா கிள்ளி போடணும். கடுகு போடணும். கடுகு வெடித்ததும் ரெண்டு வெந்தயம்.
பாட்டி எனக்கு பிடிச்ச கருவேப்பிலை போடலையா பாட்டி?
இனிமேல் தான் போடுவேண்டி. எல்லாம் தாளிப்பு போட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி போடணும். அதுக்கப்புறம் நெய் அதில் ஊற்றணும். இந்த மாதிரி கடுகு வெடிக்குது. கடுகு வெடிச்சுட்டு வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டு தாளிப்புக்கு தட்டி கருவேப்பிலை அதில் போடணும். போட்டால் தான் எண்ணெயில் போட்டால் நல்லாயிருக்கும். வெடிச்சிடுச்சு சாம்பார். இது ஹோட்டல் சாம்பார் மாதிரி இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார், ஹோட்டல் சாம்பார் மாதிரி. நம்ம தாளிப்பு போட்டு வேணும்னா பொடி போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டி இல்லை. அதில் மல்லித்தழை மல்லி அலம்பி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
செம்ம வாசனையாக இருக்கு பாட்டி. செம்ம வாசனையாக இருக்கு பாட்டி. எப்போ இட்லி ஊற்றுவீங்க? சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி மாவு வைக்க போகிறோம்.
வெந்தோடனே உங்களுக்கு காட்டுறேன். வெந்துருச்சா பாட்டி? எடுத்துடலாமா?
எடுப்போம். இதோ எடுக்க. சூப்பராக வெந்து போச்சு. இனிமேல் எடுக்க வேண்டியதுதான். அதை கொஞ்சம் இதை பாருங்கள், எடுத்துட்டேன்.
ஆ,
கொஞ்ச நாழி ஆறுனா தான் அப்படியே ஸ்பூனை போட்ட நாளைக்கு வரும். இதோ வருது பாருங்கள், பந்து பந்தா. அதோ பாருங்கள், ரெடி ஆகிடுது. இட்லி எடுத்தாச்சு. பந்து பந்தாக வந்துருக்கு பாருங்க. அது மேலே சாம்பாரை போடணும். சாம்பார் நிறைய போட்டுக்கணும். அப்புறம் நெய் மேலே ஊற்றணும். பாருங்க, நெய் ஊற்றி அஞ்சு ஒன்று ஸ்பூன் ஸ்பூனை போட்டு அப்படியே கொடுத்துருவேன். என் பேத்தி நம்ம ரெடியாக எடுத்து சாப்பிட போகிறான். இந்த மாதிரி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி தர்ஷா, நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
சூப்பராக இருக்கு பாட்டி.
இது எப்படி இருக்கு?
எங்கள் பாட்டி நிறைய ரெசிபி போடுவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.